2025 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் திருபுவனம் பாதாள மாரியம்மனுக்கு 5 லட்சம் ரூபாய் கரன்சி நோட்டுகளால் அலங்காரம். புத்தாண்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் தரிசனம். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள திருபுவனம் தலையாரி தெருவில் பாதாள மகாமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாகவும் வறுமையிலிருந்து பக்தர்கள் செழிப்பான நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காகவும் 5 லட்சம் ரூபாய் கரன்சி நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு 2025 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாதாள மகாமாரியம்மனுக்கு 50, 100, 200, 500 ஆகிய நோட்டுகளால் புதிய கரன்சி நோட்டுகளை கொண்டு ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திருபுவனம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் ரூபாய் நோட்டு அலங்காரத்தில் காட்சியளித்த பாதாள மகாமாரியம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. தரங்கம்பாடி அருகே பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பெரியநாயகி சமேத சார்ந்தாரை காத்த சுவாமி கோவிலில் பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேற சிவலிங்கம், சூலம், கோவில் கோபுர வடிவம் போன்ற பல்வேறு வடிவங்களைச் செய்து அதில் அகல் விளக்குகளை ஏற்றி கோவில் திருக்குளத்தில் இட்டு வழிபாடு. அகல் விளக்குகளால் ஒளி வீசிய திருக்குளம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடி கிராமத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பெரியநாயகி சமேத சார்ந்தாரை காத்த சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு சோழ மன்னன் ஒருவன் திருக்கடையூர் கோவிலுக்கு நன்கொடை வழங்கி புதுப்பித்து குடமுழுக்கு செய்யும் வரை மந்திரியிடம் பார்த்துக் கொள்ளுமாறு கூறினார். மந்திரி தில்லையாடி சிவன் கோவிலையும் புதுப்பித்தார். இதனை அறிந்த விக்ரம சோழ மன்னன் மந்திரியின் கைகளை வெட்ட தன்னுடைய வாளை ஓங்கவே சிவபெருமான் முன்னே தோன்றி மந்திரியை காக்க அந்த ஒளி தாங்க முடியாமல் மன்னரின் கண் பார்வை பறிபோனது. மன்னர் தில்லையாடி கோவிலில் வந்து ஈசனை வழிபட்டு மீண்டும் கண் பார்வை பெற்றார். தன்னை நாடி வருபவர்களை காப்பதால் இவர் சார்ந்தாரை காத்த நாதர்கோ என்று அழைக்கப்படுகிறார். பெருமாள், இந்திரன், சனி பகவான் வழிபட்ட தலம் இத்தலமாகும். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை உடைய கோவிலில் ஆண்டுதோறும் ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து கோவில் திருக்குளத்தில் பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேற அகல் விளக்குகளை ஏற்றி குளத்தில் இட்டு வழிபடுவது வழக்கம். எனவே இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தினமான நேற்று மாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவிலிலிருந்து சிவலிங்கம் மற்றும் சூலம் வடிவங்கள் செய்யப்பட்டு அதில் அகல் விளக்குகள் ஏற்றி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து கோவில் திருக்குளத்தில் எடுத்துச் சென்று விடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தங்களது வேண்டுதல் நிறைவேற வேண்டி கோவில் கோபுர வடிவம், சிவலிங்க வடிவம் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களிலும் அகல் விளக்குகளை ஏற்றி கோவில் திருக்குளத்தில் விட்டு நூதன முறையில் வழிபாடு மேற்கொண்டனர். இதனால் கோவில் திருக்குளம் அகல் விளக்குகளால் ஒளி வீசியது. மேலும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நத்தம் அருகே மணியக்காரன்பட்டியில் ஐயப்ப பக்தர்கள் பூக்குழி இறங்கும் வினோத வழிபாடு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி அருகே மணியக்காரன்பட்டியில் மந்தை பகவதி அம்மன் கோவில் முன்பாக ஹரிஹரசுதன் ஐயப்ப பக்தர்கள் நடத்தும் 27ஆம் ஆண்டு பூக்குழி இறங்கும் விழா நடைபெற்றது. முன்னதாக மேளதாளம் முழங்க ஊர்வலமாகச் சென்ற பக்தர்கள் ஊர் தெய்வங்களுக்கு பழம் வைத்து வழிபட்டனர். பின்னர் பூக்குழி இறங்கும் பக்தர்களின் பாதங்களில் பால் ஊற்றி பாத பூஜை செய்யப்பட்டது. இதில் ஐயப்ப பக்தர்கள் 48 நாள் விரதமிருந்து பூக்குழி இறங்கினர். மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து மந்தை பகவதி அம்மன் கோவில் பூசாரிகள் மற்றும் முருக பக்தர்கள், ஓம் சக்தி பக்தர்கள் பூக்குழி இறங்கினர். இந்த வினோத நிகழ்ச்சி மற்றும் ஐயப்ப பக்தர்கள் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியை காண சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் ஜே மணியக்காரன்பட்டியில் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஐயப்ப பக்தர்கள் 27ஆம் ஆண்டு ஐயப்ப பக்தர்கள் விரதம் 48 நாள் விரதம் இருந்து அன்னதானம் பூக்குழி இறங்கி கிராம தெய்வங்களுக்கு பழம் வைத்து பூக்குழி இறங்கி செய்வது வழக்கம். நாங்கள் ஆண்டுதோறும் சிறப்பாக செஞ்சு 5000 பேத்துக்கு அன்னதானம் செஞ்சு சபரிமலை யாத்திரை செல்கிறோம். நாடு செழிக்க, நல்ல மழை பெய்ய, எல்லாருக்கும் நல்ல சுகம் கிடைக்க, உழவர் விவசாயம் செழிக்க, மழை மாதிரி நல்லா பெஞ்சு எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுக்கறதுக்காக நாங்க 48 நாள் விரதம் இருந்து இந்த பூசையை செஞ்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்றோம்? இன்னைக்கு வந்து இப்ப 7 மணி அளவுல பூக்குழி இறங்கி 50 பக்தர்கள் பூக்குழி இறங்கி அன்னதானம் 3000 பேத்துக்கு அன்னதானம் போட்டு போட்டு பூக்குழி இறங்கி சபரிமலை யாத்திரை வழக்கமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் சிறப்பா செஞ்சிருக்கோம். மீண்டும் வர்ற காலத்திலேயே சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருப்போம். வருஷம் வருஷம் சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நாகையில் ஆங்கில புத்தாண்டு பண்டிகையை ஒட்டி ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தி ஆலயத்தில் 5 லட்சம் புது ரூபாய் நோட்டுகளால் சிறப்பு அலங்காரம் செய்து பக்தர்கள் வழிபாடு. ஆங்கில புத்தாண்டு பண்டிகை பல்வேறு கோவில்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக நாகை வெளிப்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தி ஆலயத்தில் பணத்தால் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆங்கில புத்தாண்டு வழிபாடு நடத்தப்பட்டது. கோவில் பிரகாரம் முழுவதும் புதிய ரூபாய் நோட்டுகளை தொங்கவிட்டபடியும் விநாயகர், முருகன் சன்னதிகள் பணப்பந்தலால் ஜொலித்தன. மேலும் சிவலிங்கத்திற்கு தங்க காசுகளால் அலங்காரம் செய்தும் பிரகாரம், கருவறை ஆகிய பகுதிகளில் 10, 20, 100, 200, 500 என 5 லட்சம் புதிய ரூபாய் நோட்டுகள் வரை பயன்படுத்தி பணப்பந்தல் அமைக்கப்பட்டும் ஐம்பொன் காசுகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டும் இருந்த காட்சிகள் பக்தர்களை வெகுவாக கவர்ந்தன. தொடர்ந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. 5 லட்சம் மதிப்பீட்டில் ஸ்ரீ சத்ரு சம்ஹார சுவாமிகளுக்கு பண அலங்காரம் செய்யப்பட்டு தங்க காசுகள், தங்க முலாம் பூசப்பட்ட டாலர்கள், காயின்கள் ஆகியன வைக்கப்பட்டிருந்தன.
வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் பங்களிப்போடு ரூபாய் நோட்டுகள் வழங்கப்பட்டு பணத்தால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. பின்னர் பணத்தை மீண்டும் 2 நாட்களில் பக்தர்களிடமே வழங்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் சத்குருவின் உருவப்படமும் 5 ரூபாய் நாணயங்களும் வழங்கப்பட்டன. இதில் சென்னை, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், காரைக்கால், நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
நெல்லை மாவட்டம் நான்குநேரியில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் 8 சுயம்பு சேஸ்திரங்களில் முதன்மையானதான ஸ்ரீ வானமாமலை பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவரான தோத்தாத்திரி பெருமாளுக்கு 3 படி நித்திய எண்ணெய் காப்பு நடப்பது தனி சிறப்பாகும். வானமாமலை மடத்தின் 31வது பட்ட மடாதிபதியான ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் சதாபிஷேக மகோஸ்தவம் கொண்டாடப்பட்டது. இந்த மார்கழி உத்திராடம் நட்சத்திர நாளை முன்னிட்டு கடந்த நவம்பர் 24ஆம் தேதி முதல் நேற்று வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் முதல் பகுதியாக காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் வானமாமலை மடத்தில் ஸ்ரீபாஷ்ய பகவத் விஷ வேதாந்த சதஸ் உபன்யாசங்கள் நடைபெற்றன. இரண்டாம் பகுதியில் திவ்ய பிரபந்த பாராயணம், சதுர்வேத பாராயணம், கர்நாடக சங்கீத கச்சேரிகள் நடைபெற்றன. விழாவின் மூன்றாம் பகுதியில் அயோத்தி, காட்மண்டு, நேபாள் பகுதிகளில் இருந்து வந்திருக்கும் ஸ்ரீ வானமாமலை கிளை மடங்களின் மகத்துகள், ஆச்சாரியர்களின் ராமாயண நாவகம், பாகவ சப்தாகம் சொற்பொழிவு, இந்தியில் பஜனைகள் என இயல், இசை, நாடகம் ஆகியவற்றை பறைசாற்றும் வகையில் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடந்தது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் திருநட்சத்திரத்தை முன்னிட்டு காலையில் திருக்கோவிலுக்கு எழுந்தருள அங்கு வானமாமலை பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சாற்றுமுறை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலைகள் அணிவித்து தீர்த்தம் சடாரி மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் ஸ்ரீமடத்தின் வாசலில் ஜீயர் சுவாமிக்கு நான்குநேரி திருக்குறுங்குடி, ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம், திருப்பதி, ரிஷிகேஷ், பத்ரிநாத், பூரி ஜெகநாத், நேபாள் உள்ளிட்ட பல்வேறு திவ்ய தேசங்களிலிருந்து வந்திருந்த பெருமாள் பிரசாதங்களால் ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. மாலையில் பகல் 10 உற்சவத்தின் இரண்டாம் நாளில் பெருமாளுக்கு காளிங்க நர்த்தன அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பிரபந்ததாரர்கள் பெரிய திருமொழி பாட சுவாமிக்கு மரியாதைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்லக்கில் புள்ளிவாய் கிட்டான் அலங்காரத்தில் பெருமாள் எழுந்தருள கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இரவில் ஸ்ரீ மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகளின் தங்க பல்லக்கு பட்டண பிரவேசம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பெருமாளையும் ஜீயர் சுவாமிகளையும் தரிசித்து ஆசை பெற்றனர்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
வருகுது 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 ஏகாதசி. ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வருகுது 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 ஏகாதசி. ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் வைகுண்ட ஏகாதசி.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
வைகுண்ட ஏகாதசியில் விரதமிருந்தால் பரமபதம் அருள்வான் பரந்தாமன்.
பரமபதம் அருள்வான் பரந்தாமன். சொர்க்கவாசல் காட்டிடுவான் கோவிந்தன். கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா அச்சுதம் கேசவம் ராமநாராயணம்.
கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிடவே இசை ஞானம் தருவாயே ஜகத்காரணா. ஆழ்வார்கள் போல உன்மேல் பாசுரங்கள் பாடவே கவிஞானம் தருவாயே பரிபூரணா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிடவே இசை ஞானம் தருவாயே ஜகத்காரணா. ஆழ்வார்கள் போல உன்மேல் பாசுரங்கள் பாடவே கவிஞானம் தருவாயே பரிபூரணா.
இசை ஞானம் தருவாயே ஸ்ரீரங்கனே, கவிஞானம் தருவாயே கோவிந்தனே.
ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா.
திருப்பாவை பாடிய ஆண்டாளை ஏற்றவனே, என்னையும் ஏற்றிட வருவாயோ மாலவனே.
திருப்பாவை பாடிய ஆண்டாளை ஏற்றவனே, என்னையும் ஏற்றிட வருவாயோ மாலவனே.
சாரங்கமேந்திடும் சாரங்கதாரியே, சுதர்சன சக்கரமேந்தும் சக்கரதாரியே. சாரங்கம் தனை ஏந்தும் சாரங்கதாரியே, சுதர்சன சக்கரமேந்தும் ஸ்ரீ சக்கரதாரியே.
ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா, ஹரிநாராயண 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 கோவிந்தா,
ஏழுமலை வேங்கடவன் அண்ணனான பெருமாளே, விண்ணகரில் வரமருளும் ஒப்பிலியப்ப திருமாலே.
ஏழுமலை வேங்கடவன் அண்ணனான பெருமாளே, விண்ணகரில் வரமருளும் ஒப்பிலியப்ப திருமாலே.
சிறுவயது பூதேவியை மணம் முடித்த நாரணா.
நாமக்கல் மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு 1008 சகஸ்ர தீப வழிபாடு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அகரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு 1008 சகஸ்ர தீபாராதனை நேற்றிரவு நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் பெருமாள் தாயார் சன்னதி முன்பு தேவியுடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு 1008 சகஸ்ர தீபம் ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது துளசி கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு நட்சத்திர தீபம் உட்பட மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் குண்டு ஊரணி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் திருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் ஐயப்ப சுவாமியை சர்வ அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மின் ரதத்தில் எழுந்தருள செய்தனர். சுவாமிக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை ஏராளமான பெண்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்றனர். உடன் ஐயப்ப சுவாமி மின் ரதத்தில் ஜெண்டை மேல வாத்தியங்கள் முழங்க நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மின்ரத பவனி வந்த ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். நிறைவாக கோவிலில் எழுந்தருள செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே உள்ள கத்தப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் கூட்டு பிரார்த்தனை மற்றும் குடும்ப நன்மை வேண்டி சுமங்கலி பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பாக அலங்காரம் நடைபெற்றது.
தொடர்ந்து கோவில் முன்பு ஏராளமான பெண்கள் சுமங்கலி பூஜை செய்து ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர். சிவாச்சாரியார் பிரதான விளக்கிற்கு அலங்காரம் செய்து கணபதி பூஜையை நடத்தி தீப ஆராதனை காண்பித்தனர். தொடர்ந்து பெண்கள் சுமங்கலி பூஜையில் மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம், வெற்றிலை பாக்கு, கண்ணாடி மற்றும் மங்கள பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து சங்கல்பம் பூஜைகள் செய்து குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மகாலட்சுமி மந்திரங்கள் கூறி வழிபட்டனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்ட பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் குழந்தை பாக்கியம் பெறவும் உலக நன்மைக்காகவும் கூட்டு பிரார்த்தனை செய்து தீப ஆராதனை காட்டி ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபட்டனர்.